நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். சுடரை வந்து எழில் வந்து வீட்டில் ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம சுடர் இருக்காங்களே, அவங்க வந்து வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு முடித்த பிறகு, சரிப்பா லாங்காக ட்ராவல் போயிட்டு வந்திருக்கோம், அதனால் உடம்பெல்லாம் டயர்டாக இருக்குது, எல்லோரும் அவங்க அவங்க ரூமில் போய் ரெஸ்ட் எடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சுடர் வந்து கீழே உள்ள ரூமுக்கு போகிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, ஏ சுடர், இனிமேல் உன்னோட ரூம் வந்து மேலே தான் இருக்குது, நீ வந்து எழில் கூட தான் போய் தங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து சொல்கிறாரு, அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க, அங்கே வச்சு எப்படிம்மா இவளை கூட தங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏப்பா என்னப்பா பேசுகிற, உனக்கு அவ பொண்டாட்டி ஆகிட்டாப்பா, காசியம்மா சொன்னது கேட்டையில் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா வாழணும்னு சொல்லியிருக்காங்க, அப்படி இல்லைன்னா தெய்வ குத்தம் ஆயிரும், நம்ம அந்த ஊர் பக்கம் வந்து போகவே முடியாது, சொல்கிறத கேளுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னமோ பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மேலே போயிடுறாரு. மேலே போய் பார்த்தா நம்ம எழிலு சுடர் வந்து பேசிக்கிறவே இல்லை. ஆனால் ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் படுத்திருக்கிற மாதிரி காட்டுறாங்க. எழில் வந்து பெட்டில் படுத்திருக்காரு, நம்ம சுடர் வந்து கீழே தான் படுத்திருக்கிற மாதிரி காட்டுறாங்க. மறுநாள் காலையில் சீக்கிரமாகவே வந்து சுடர் எல்லாருமே எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சிட்டு அதுக்கடுத்து சுடர் வந்து சமையலெல்லாம் பண்ணுறாங்க. காலையில் எந்திரிச்சு நம்ம எல்லோரும் சமைச்சு நம்ம வந்து எழில வந்து அசத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. காலையிலே வந்து நம்ம இவர் எழில் இருக்கார்ல, அவர் எந்திரிச்சு வராரு. சுடர் சமையல் அவருக்கு வந்து சாப்பிட விருப்பமே இல்லை. கூட வந்து அவங்க ஊர்க்காரங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்களே, மாப்பிள்ளை வாங்க, என்ன நின்றுக்கிட்டே இருக்கீங்க, வாங்க சாப்பிடுவோம், சாப்பாடு கம கமன்னு வாசனையெல்லாம் தூக்கிக்கிட்டு இருக்கு, நீங்கள் என்ன அங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க, வாங்க அப்படின்னு சொன்னோடனே சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மனோகரி எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து நம்ம சுடர் தான் வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த ஊர்லேருந்து வந்தாங்களே ரெண்டு பேர், அவங்க வந்து நம்ம சுடர் வந்து புகழ்ந்து தள்ள ஆரம்பிச்சிடுறாங்க. சாப்பாடு சூப்பராக இருக்குமா, யாரும்மா சமைச்சது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் சொன்னோடனே சூப்பராக இருக்குது, இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து மாப்பிள்ளைக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் கல்யாணம் முடிஞ்சப்போ நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். அப்போ வந்து இந்து இருந்தால் இந்து வந்து நல்லா சமைப்பாம்மா, அவள் சாப்பாடு சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும், சாப்பிட்டோம்னா நாக்குலேயே அந்த டேஸ்ட்டு ஒட்டிக்கிட்டு இருக்கும், அவ்வளோ சூப்பராக சமைப்பா இந்து வந்து. அப்போது ஒரு தடவை சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து ஊருக்கு போனோம். அதுக்கப்புறம் வந்து இந்து சமையலை சாப்பிட்ட மாதிரி எங்களுக்கு டேஸ்ட்டு எங்கேயுமே வரல, அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இந்து சமைச்சிருந்தா. அதுக்கடுத்து நாங்கள் இங்கே வந்து தான் உன்னோட சமையலை சாப்பிட்டா தான் அவ்வளோ டேஸ்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்து சமைச்ச விட நீ பயங்கரமாக சமைச்சிருக்கம்மா, இந்து விட நீ ஒரு படி மேலேயே போய் சூப்பராக சமைச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட எழிலுக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் வந்து இந்துவை பற்றி பேசிக்கிட்டு இருக்காதிங்க, இந்த வீட்டில் இருக்கிற ஒரே இந்து என் ஒய்ஃப் இந்து மட்டும்தான், அந்த அவளோட ஈக்குவலாக இங்கே யாருமே வரமாட்டாங்க, சரியா, அதை மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு அந்த இடத்துல இருந்து கை கழுவி விட்டுட்டு இவர் ஒன்றும் சாப்பிடவே இல்லை. சாப்பிடாம எந்திரிச்சு வந்து நம்ம எழில் வந்து போயிடுறாரு. மனோவும் சும்மாவே அவங்க வந்து இது பண்ணுவாங்க, அவங்களும் சாப்பிடாம எந்திரிச்சு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம சுடர் வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க, என்ன இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணி கண்கலங்கி நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.